இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி.
மனம் 26. என்னதான் நந்தினி கண்டித்து விட்டு விட சொல்லி இருந்தாலும் இப்படி ஐவரை கடத்துவது ஒன்றும் சாதாரண செயலில்லை என்று தோன்றிய கமிஷனர், என்ன சார் இப்படி சொல்றாங்க? கடத்தல் கேஸ் சார் இது. எப்படி கேஸ் எழுதாம விட சொல்ல உங்க மனைவிக்கு உங்களுக்கும் மனசு வருது? சார், இவங்க 3 பேருமே எமோஷனலா எடுத்த கிறுக்குத்தனமான முடிவு தான் இது. விளைவுகளை யோசிக்காம ஒருத்தர் இன்னொருத்தர் மேல பழி போட்டு தப்பிக்க நினைச்சு ஏதோ பண்ணிட்டாங்க. மன்னிப்பே பெரிய தண்டனை தான் சார். இனி இப்படி பண்ண மாட்டாங்க. அண்ட் பண்ணா நானும் சும்மா இருக்க மாட்டேன்னு அவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்
என்று சுரேந்தர் கூறிவிட்டு நந்தினியை காண வெளியே சென்றான்.
அவங்க வேணா கேஸ் கொடுக்காம போகலாம், ஆனா செக்யூரிட்டி ஏஜென்சில கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. உண்மையை சொன்னா அவங்களையும் கன்வின்ஸ் பண்ணி வெளியில விடுறேன், இல்லைன்னா ஜெயில போட்டு களை திங்க வச்சிருவேன்
என்று மிரட்டினார்.
ஐயோ சார், நான் சொல்றேன் சார், அதோ அந்த நடிகை தான் சார் நேத்து ஐடியா கொடுத்தது. அந்த பொண்ணு கூடவே இருந்து எல்லாம் செஞ்சது சார். என் மேலதான் சந்தேகம் வரும். என்னை உள்ள வச்சு விசாரிக்கிறதுக்குள்ள நந்து கிட்ட அவங்க காதலையும் என் காதலையும் புரிய வச்சு என்னோட அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க சார். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உதவிக்கு அனுப்பி வச்சேன் சார். மறுபடி ஜெயிலுக்கு அனுப்பிடாதீங்க சார்
என்று கம்பிகளுக்கு பின்னால் இருந்து அலறினான்.
ஏண்டா, இது வரைக்கும் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருப்ப, என்னவோ அலறிட்டு வர
என்று சிரிக்க ஆரம்பித்தார்.
நான் ஊருக்குள்ள ரவுடின்னு அப்படியே ஃபார்ம் ஆயிட்டேன் சார். சும்மா உதார் விட்டு சுத்துவேன் சார். சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் சப் ஜெயில் போனப்ப ஒன்னும் தெரியல சார். ஊருக்குள்ள என்னை கண்டு பயப்படும் போது குஷியா இருக்கும். ஆனா ஒரு நாள் சண்டையில கோவத்துல ஒருத்தனை கையில இருந்த பாட்டில வச்சு அடிச்சு அவனுக்கு பிரச்சனை ஆகி போச்சு சார். கொலை முயற்சின்னு வேலூர் ஜெயில போடவும் வாழ்க்கையே வெறுத்து போச்சு சார். பெயில் வாங்கி வெளியில வர்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவங்க சொன்னபடி நந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சா எங்கேயாச்சும் போய் நல்லா இருக்கலாம்னு நினைச்சேன் சார்
என்று பரமன் கூறினான். நளினாவிடம் கேள்வியாய் முகத்தை திருப்பினார் கமிஷனர். அவளோ,
என் லாயர் வருவார்
என்று மிதப்பாக கூறியதும்,
உங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டோம்னு சொல்லிடுவோம், அவர் திரும்பி போயிடுவார். உண்மையை சொல்லுங்க, இல்லனா FIR எழுதிடுவேன்
என்று மிரட்டினார். அவர் சொல்வது போல நடந்தால் மீடியாவில் பெயர் நாறிவிடும் என்று பயந்தவள்,
என்னோட எல்லா வெற்றி படத்துக்கும் சுரேன் தான் மியூசிக். அவரை பிடிக்கும், ரொம்ப கிளீன் பர்சன். கொஞ்சம் கொஞ்சமா என் வாய்ப்புகள் குறைஞ்சது.
அம்மா, தம்பி, மாமான் கூட இருந்த எல்லாரும் காசு வந்தப்போ ஐடி அது இதுன்னு காரணம் சொல்லி அவங்க பேர்ல சொத்து வாங்கி வச்சவங்க படம் இல்லைன்னதும் என்னை அம்போன்னு விட்டுட்டு அவங்க வாழ்க்கையை பார்க்க போயிட்டாங்க. எனக்கு உண்மை புரியும் போது கேரக்டர் ரோலு கூட என்ன சினிமா உலகம் தேடல. அப்பதான் ஒரு ஆடியோ லான்ச்ல சுரேனை மறுபடி பார்த்தேன். அவர் சொல்லி எனக்கு சில படங்கள்ல சின்ன ரோல் கிடைச்சது. அதனாலதான் அவரையே கல்யாணம் பண்ணிட்டா வாழ்க்கை செட்டில் ஆயிடும் நினைச்சேன். நடுவுல நந்தினி வரவோ ஏதேதோ பிளான் போட்டு எல்லாம் சொதப்பிடுச்சு என்று தலையில் கை வைத்து அமர்ந்தாள். நந்தினியை உண்ண வைத்து வினோத்துடன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு உள்ளே வந்த சுரேன் நளினா சொன்னதை கேட்டு, இதை தெளிவா என்கிட்ட சொல்லியிருந்தா நானே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர ஏற்பாடு பண்ணிருப்பேன். இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி சொல்லி கொடுத்திருப்பேன். கல்யாணம் எந்த சுயலாபத்துக்காகவும் செய்யக்கூடாது என்று பரிவுடன் சொன்ன சுரேந்தர், இனியாவது என் பேச்ச கேட்டு நல்லபடியா இருப்பீங்க நம்புறேன் மிஸ் நளினா என்று கூறியதையும், நீங்க என்ன திட்டாததும் கேஸ் கொடுக்காததும் இப்படி மன்னிக்கிறது ரொம்ப அவமானமா இருக்கு. நிறைய துரோகத்தை பார்த்த எனக்கு நான் பண்ண எல்லாமே அப்ப தப்பு இல்லைன்னு தோணிடுச்சு. அதான் இப்படி பண்ணிட்டேன். இனிமே உங்க லைஃப்ல குறுக்க வரமாட்டேன் என்று அவள் உணர்ந்து கூறியதும் பரவாயில்ல என்றவளை அனுப்பி வைத்தான் Surender. Sir, security agency complaint பண்ணிருக்காங்க சார், அவங்கள அனுப்ப வேண்டாம் என்று கமிஷனர் கேட்டுக்கொள்ள, நான் அவங்க கிட்ட பேசினேன் சார். நான் தான் சொன்னேனே சார், இதெல்லாம் எமோஷனலா எடுத்துட்டு செய்யறது தப்பு. புரிய வச்சு மன்னிக்கிறதே பெரிய தண்டனை தான். விடுங்க, அடுத்த முறை வரமாட்டாங்க, வந்தா நாமளும் விட மாட்டோம் என்று அழுத்தமாக கூறினான். பரமன், சார் என்னையும் சார் என்று உள்ளிருந்து கத்த, உன் பெயில் கேன்சல் ஆயிடுச்சு, நீ உள்ள போய் தான் ஆகணும். யார் என்ன சொன்னாலும் நமக்குன்னு புத்தி வேணும். இல்லனா இப்படிதான் அடுத்த பெயில் அப்ளை பண்ணி வெளியே வா, ஒழுங்காரு என்று சொன்னதும், எல்லாரையும் மன்னிச்சு முடிச்சாச்சுன்னா வீட்டுக்கு போலாமாண்ணா, எனக்கு பசிக்குது என்று நரேந்திரன் அண்ணனை வெளியே அழைத்து வர முயல சுரேந்தர், கமிஷனர், இன்ஸ்பெக்டர் அனைவரிடமும் நன்றி கூறி விடை பெற்று லேகாவை பார்த்து வாமா என்று அழைத்தான். நரேன், அவள் எங்க கூப்பிடுற, நாம ரெண்டு பேர் மட்டும்தான் வீட்டுக்கு போறோம் என்று கூறி வேகமாக வெளியே சென்றான். அவன் பின்னாலே ஓடி வந்த லேகா, நரேன், நரேன், நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிடு நரேன், தயவு செஞ்சு என்னை இப்படி விட்டுட்டு போகாத. நானும் நீயும் எப்படிலாம் காதலிச்சோம், எனக்காக நீ எப்படி வந்து கல்யாணம் பண்ணிட்ட, அதெல்லாம் மறந்துட்டியா? பிளீஸ் நரேன், எங்க நம்ம வீட்டுல என்னை விட நந்தினிக்கு மரியாதை அதிகமா இருக்குமோ நினைச்சுதான் இப்படி கிறுக்குத்தனமா நடந்துகிட்ட. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிரு, இனிமே இப்படி நடக்காது என்று கண்ணீர் விட்டாள். நரேந்திரனும் சற்றும் யோசிக்காமல் அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்திருந்தான்.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எப்ப பார்த்தாலும் ஏமாத்துற கிறுக்க மாதிரியா? ஆ, என்ன சொன்ன? நாம எப்படி காதலிச்சோம்னு நான் யோசிக்கவா? நீயே ஒரு தடவை நல்லா யோசிச்சு சொல்லு. நீ தான் என்ன காதலிக்கிறதா சொன்ன, நான் இல்ல. அப்போ என் டேபிள்ல தினமும் ரோஜாவும் கவிதையும் நீ தான் வச்சேன்னு 5 வருஷமா லூசு மாதிரி நம்பினது போலவே இப்பவும் நம்பி என்ன முட்டாளாக சொல்றியா என்று கோபத்துடன் பற்களை கடித்தான். அவன் சொல்ல வருவதன் பொருள் புரியாத லேகா இருக்கும் சூழ்நிலையை இன்னும் மோசமாக்கிக் கொள்ளும் பொருட்டு, ஏன் நரேன் புரிஞ்சுக்காம இப்படி பேசுற? உன்னை உருகி உருகி காதலிச்சு தினமும் யாருக்கும் தெரியாம லெட்டர் வச்சு அதை நீ பாத்தியான்னு வேலையை கூட சரியா செய்யாம எவ்வளவு ஆர்வமா எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கேன் தெரியுமா என்று இல்லாத கண்ணீரை துடைத்தபடி கேட்டு வைக்க அடுத்த கண்ணமும் பழுத்தது. என்ன நீ இன்னும் முட்டாளவே நினைச்சிட்டு இருக்கியா? லெட்டர் வச்சதும் ரோஸ் வச்சதும் சுமிதான்னு எனக்கு தெரியும். நீ அதான் அதை வச்சேன்னு பொய் சொன்னது கூட எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா எந்த ஒரு கட்டத்திலையும் அந்த உண்மையை என்கிட்ட சொல்லாம என்ன முட்டாளா வச்சிருந்த பத்தியா? என்னால அதை தான் ஜீரணிக்க முடியல. என்னோட வீட்டுல உனக்கு எந்த குறையும் இல்ல. என் அம்மா உன்னை ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆனா என் அண்ணனோட லைஃப்ல நீ தேவையில்லாம குழப்பத்தை ஏற்படுத்த பாக்குற. அண்ணிய பல தடவை மனசு நோகிற மாதிரி பேசியிருக்க. அப்ப கூட ஏதோ 2 மருமகளுக்குள்ள உள்ள போட்டி பூசல்னு நினைச்சேன். ஆனா எப்போ அண்ணிய கடத்துற அளவுக்கு நீ வந்துட்டியோ, இனிமே எங்க குடும்பத்துக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. எனக்கு நீ வேண்டவே வேண்டாம். 5 வருஷமா காதலிக்கிறேன்ற பேர்ல நீ என்னோட சுத்தும் போது இருந்த மாதிரியே இருந்திருந்தா கூட மன்னிச்சிருப்பேனோ என்னவோ. ஆனா இந்த 4 மாசத்துல நீ எவ்வளவு மாறினன்னு பச்சோந்தியா கேட்டா அதுவே குழம்பி போயிடும். அதனால இனிமே உனக்கு என் வாழ்க்கையிலயோ என் வீட்லயோ இடமே இல்ல. எங்க அம்மா கிட்ட பேசி உள்ள வந்துடலாம்னு நினைக்காத. இங்க நீங்க பேசின எல்லாத்தையும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீ மட்டும் லேசா பிரச்சனை பண்ணாலும் எல்லாம் ஒன்னாலதான்னு உன் மேல கேஸ் போட்டு உள்ள தூக்கி வைக்கவும் தயங்க மாட்டேன். இனிமே என் பக்கமே வராத. Good bye. கூடி சீக்கிரம் உன்னை தேடி டைவர்ஸ் நோட்டீஸ் வரும். மியூச்சுவல் அப்படிதான் நான் போடுவேன். வேணுங்கிற பணத்தை வாங்கிக்கிட்டு என் வாழ்க்கையை விட்டு முழுசா போயிடு என்று சொல்லிவிட்டு அவள் பதிலை கூட கேட்காமல் அண்ணனின் கையை பற்றி கொண்டு காருக்கு விரைந்தான். அமைதியாக இருந்த அந்த கார் பயணத்தில் ஒரு கட்டத்திற்கு மேல் தம்பியின் அமைதியை பொறுக்க முடியாமல், என்னடா இப்படி பண்ணிட்ட? அந்த பொண்ணு பண்ணது தப்புதான், ஆனா மன்னிக்க கூடாதா என்று தம்பியை பரிவோடு அவன் கைகளை பற்றி வினவினான். அண்ணா, எதுல ஏமாத்தினாலும் தாங்கியிருப்பேன். ஆனா அவ காதலையே பொய்யாக்கி என்னை ஏமாத்திருக்கா. என்னால அதை கண்டுபிடிக்க கூட முடியல. அந்த அவமான உணர்வுல இருந்து என்னால வெளியில வர முடியல. அவளை ஏத்துக்கிற மாதிரி சமீபமா அவ என்கிட்ட நடந்துக்கவும் இல்ல.
என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வீட்டுக்கு வந்து விட்டனர். அவர்களுக்காக காத்திருந்த நந்தினி லேகாவை பற்றி கேட்க நடந்தது முழுவதும் தெரிந்ததும், அவரோட முடிவு சரிதான். ஒருவேளை அவங்க ஆரம்பத்துல காதலிக்காம பொய் சொல்லியிருந்தாலும் இப்ப கல்யாணத்துக்கு அப்புறமாவது அவரோட நல்ல டேர்ம்ஸ்ல இருந்திருந்தா அவரே அவங்கள மன்னிச்சு கூட்டிட்டு வந்திருப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இருந்தா பிரச்சனைக்கு வழியே இல்லையே. அவர் கொஞ்ச நாள் யோசிக்கட்டும், அப்புறமும் இதே மனநிலையில இருந்தா அவரோட போக்குல போறதா எல்லாருக்கும் நல்லது என்று சொல்லி அந்த பேச்சை முடித்தாள். தர்ஷினியின் திருமணம் வரை நரேனையும் அங்கேயே தங்கிக் கொள்ள சொல்லி பாலச்சந்திரன் கேட்டுக்கொள்ள அவனும் மனமாறுதலுக்காக ஒத்துக்கொண்டான். சேகரை அழைத்த சுரேந்தர் அன்னையை அழைத்துக் கொண்டு திருச்சி வந்து விடுமாறு கூறிவிட்டு நந்தினியோடு அறைக்கு சென்றான். நரேனை தங்க வைக்க வினோதிடம் கூறிய தாயை முறைத்தான் அவன். பாவண்டா, அந்த பிள்ளையே மனசு வெறுத்திருக்கு என்று சகுந்தலா மகனை நரேனுக்கு உதவும்படி கூற, என் அக்காவ வேண்டான்னு சொல்லிட்டு அவ பின்னாடி ஓடும்போது ஆ இனிச்சுச்சா, இப்ப என்னாச்சு என்று அவன் பல்லை கடிக்க, சீ என்ன பேச்சுது, அக்கா இப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா, இப்ப போய் பழசெல்லாம் பேசிக்கிட்டு என்று அவனை முதுகில் ஒரு அடி வைக்க தன் தவறு புரிந்து அவனும் சாரிமா என்று நரேனை கவனிக்கச் சென்றான். வெளியில் நின்று சிகரெட் புகைத்துக் கொண்டிருந்த நரேனிடம் வந்தவன், இது எழுத்தா எல்லாமே சரியா போயிடுமா, உடம்புதான் கெட்டு போகும், எப்படி தம் மட்டும்தானா இல்ல தண்ணியும் உண்டா என்று கேட்க நரேன், ரொம்ப டென்ஷனா இருந்தாதான் தம் அடிப்பேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி போனா லைட்டா குடிப்பேன், ரொம்ப மட்டையாக மாட்டேன், பட் அட் டைம்ஸ் அதுவும் நடந்திருக்கு என்று சொல்லிவிட்டு அவனோடு அவன் காட்டிய அறைக்கு வந்தான். ரெஸ்ட் எடுங்க, உங்க அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லி மாமா சொல்லியிருக்காரு, அவங்களும் வந்துருவாங்க என்று சொல்லி வெளியே வந்தவன், thank God, என் மாமாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, அக்கா நீ கிரேட் எஸ்கேப் என்று காற்றில் கைகளை அசைத்து வினோத் பேசிவிட்டு செல்வதை ஜன்னல் வழியாக கண்ட நரேந்திரன் உதட்டில் புன்னகை மலர்ந்தது. தன் சட்டை பாக்கெட்டில் இருந்த சிகரெட் பெட்டியை ஜன்னல் வழியாக வெளியே வீசியவன், நாம எவ்வளவுக்கு எவ்வளவோ நல்லவங்களாவும் நல்ல பழக்கம் உள்ளவங்களாவும் இருக்கோமோ, வாழ்க்கையும் நமக்கு அப்படி நல்லபடியா அமையுமோ என்னவோ என்று நினைத்து சிரித்து கொண்டான். அண்ணனும் அண்ணியும் மிகவும் புரிதலுடன் இருப்பதையும் அவர்கள் இருவரும் கண்களின் வழியே பேசிக் கொள்வதையும் கவனித்திருந்தவனுக்கு தான் பெரிதாக எதையோ இழந்த உணர்வு ஏற்பட்டது. நந்தினி லேகாவுடன் அனைவரையும் மன்னித்ததை இப்பொழுதும் நம்ப இயலாமல் தவித்தான். அப்படி பகைவருக்கும் அருளும் நன்னெஞ்சு தன்னிடம் இல்லை என்பது மட்டும் திண்ணமாக நினைத்தவனுக்கு அன்னைக்கு என்ன சொல்லி அவரை சமாதானம் செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக அன்னை துணை வருவார் என்ற நம்பிக்கை இருக்க அமைதியோடு சென்று ஓய்வெடுத்தான்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.